ஹாய் மக்களே, இன்னைக்கு ஒரு தெளிவான பதிவு. அது தெளிவாக நான் சொல்லிடுறேன். சாவு நினச்சா வரும்,
என்னது இது?
ஆனால் சாதனை உழைச்சாதான் வரும்.
ம்.
மகிழ்ச்சி.
அதை நான் சொன்னால் நீங்கள் நம்ப மாட்டீங்க. என் தம்பி சொல்கிறான், கேளுங்க.
ஏப்பா என்னை கலக்காம நீயா பதில் சொல்லிக்கிட்டு இருக்க?
நீ சொல்லு தம்பி.
சாவு நினைச்சா வரும், சாதனை ஜெயிச்சாதான் வரும்.
அடாடாடாடாடா, என்ன தத்துவம், என்ன தத்துவம்.
இந்த டைலாக்கு என் தம்பியே கண்டுபிடிச்சது. அது அவன் வாயாலே சொல்லுவான் பாருங்க.
என்னத்த சொல்றது?
நானா கண்டுபிடிச்ச டயலாக் இது.
மட்டுமா, அவன் அடுத்து என்ன செய்ய போறான்னு நினைக்கும் போது
தமிழ்நாட்டை காப்பாத்தக்கு நான் வந்துட்டேன்.
மனசு ரொம்ப மகிழ்ச்சி அடையுது.
அடுத்த முதலமைச்சர் நான் தான். 2 வருஷம் பொறுத்து கொள்ளுங்க.
ஐயோ, இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே.
ரெண்டே வருஷம்தான். அந்த 2 வருஷத்தில் அவன் வந்துடுவான். வந்ததுக்கப்புறம் வர்றது எப்படி கன்ஃபார்ம். வந்துட்டான்னா எனக்கு ஒரு அமைச்சர் பதவி கண்டிப்பாக வாங்கிடுறான். அவன்கிட்ட சொல்லி வச்சிருக்கேன், கண்டிப்பாக செஞ்சிருவான். அப்படி தந்துட்டான்னா நம்ம அண்ணனுக்கு ஒரு எம்எல்ஏ சீட்டு ஒன்று வாங்கி கொடுக்கணும். பார்ப்போம் எப்படி இதுன்னு. அவனை நம்பி தான் இருக்கேன். கண்டிப்பாக நடக்கும்னு நினைக்கேன், நடக்கும்.
தமிழ்நாட்டை மீட்டு உங்க கையில தாரதான் எனக்கு ஃபர்ஸ்ட் வேலை.
அதாவது முதல்ல முதலமைச்சர் ஆகணும்னு சொன்னான், ரெண்டாவது தமிழ்நாட்டை மீட்டுத்தாரன்னு வேற சொல்கிறான். அவனுக்கு பொறுப்பு நிறைய வந்துடுச்சோ, இல்லைன்னா வீட்டில் இதே மாதிரி உட்காந்து யோசிப்பானா?
சொன்னா தீத்துற போறியா?
பார்ப்போம்.